நேற்றைய தினம் எமது மத்திய குழு மீட்டிங்கில் அன்று சுமந்திரன் ஐயா அவர்களால் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. சஜித்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறது என்று அவர் ஏகமனதாக தனிமையில் அவர் கூறியிருக்கிறார். உண்மையாகவே அதில் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா ஐயாவும் இல்லை, தலைவர் தெரிவிலே வெற்றி பெற்ற சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயாவும் இல்லை. இவர் என்ன அபிப்பிராயத்தில் அவரை ஆதரிக்கிறார்? அவர் தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய போகிறார்? எட்டு பாராள எட்டு ஜனாதிபதி வந்தும் ஒன்பதாவது ஜனாதிபதிக்கு சுமந்திரன் அணி என்பதே இதற்கான ஆதரவை தெரிவிக்கிறார் தவிர மற்றும்படி இலங்கை தமிழரசு கட்சியில் kilinochi மாவட்டமும் திருகோணமலை மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டம் பப்ளிக்காக மக்களுக்கு அறிக்கை விட்டிருக்கிறது, நாங்கள் பொது வேட்பாளரைத்தான் ஆதரிப்போம் என்று. ஆகவே எமது கட்சியை பிளவுபடுத்தும் நோக்கத்திலே சுமந்திரன் அவர்கள் செயல்படுகிறார் என்பது ஆணித்தரமாக விளங்குகிறது. இன்று நேற்று அவர் வெளியிட்ட அதே கருத்தை இன்று ஈபிடிபி சந்திரகுமார் அவரும் சஜித்துக்கு ஆதரவு தெரிவிப்பதாக இன்று சஜித்தை சந்தித்து ஆதரவு தெரிவித்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக இலங்கையில் வடக்கு கிழக்கில் ஒரு தமிழர்கள் தமிழருக்குரிய தீர்வை பெற்றுத்தர முடியாமல் இருப்பது இப்படிப்பட்ட ஒன்றெண்டு நரித்தந்திரமான கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் என்பதை ஆணித்தரமாக கூறுகிறேன். வரும் தேர்தல் இவர்களுக்கான பாடம் பக புகட்டும். ஆனால் நாங்கள் தமிழராகிய நாங்கள் எட்டு ஜனாதிபதி வேட்பாளருக்கு வாக்கு போட்டு ஒரு பிரயோசனம் இல்லை. தமிழ் வேட்பாளர் சங்குகளே உண்மையாகவே சங்கு சின்னத்துக்கு எத்தனையோ அமைப்புகள் எத்தனையோ கட்சிகள் ஆதரவு தெரிவிக்கிறது. சங்கு சின்னத்துக்குத்தான் தமிழ் மக்கள் ஏகோபித்தமாக வாக்குகளை போடுவார்கள். நாங்கள் போட்டு போட்டு கலைத்த நாங்கள். இதே சுமந்திரன் ஐயாவின் வீட்டிலே ஒரு போராளி கிடையாது, ஒரு மாவீரர் கிடையாது, ஒரு வெடிச்சத்தம் தெரியாது, ஒரு செல் சத்தம் தெரியாது, ஒரு இரத்த வடு தெரியாது. இவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எந்த பக்கத்தால் வந்தாரோ தெரியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுகள் எந்த பக்கத்தால் போனதும் தெரியாமல் இலங்கை தமிழ் கட்சியிலிருந்து விரட்டப்படுவார் என்பதை நான் இதில் ஆணித்தரமாக கூறுகிறேன். நன்றி. சுமந்திரன் அணி சப்போர்ட் பண்ணுவதென்று பகிரங்கமாக அறிக்கை விட்டது. காரணம் என்ன? என்ன இவர்களிடமிருந்து தமிழ் மக்களுக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதை பகிரங்கப்படுத்த வேண்டும். இல்லாட்டி அவரிடமிருந்து ஏதோ பெற்றுவிட்டுத்தான் இவர் அறிக்கை விட்டிருக்கிறாரா என்று நீராவிப்பட்டியிலே அந்த புத்த ஒரு விகாரையில் உள்ள புத்த பீடத்தில் உள்ளவரை எரிக்க போது அதற்கும் சஜித் தான் அந்த காலத்தில் இருந்தவர். எத்தனையோ விகாரைகளுக்கு சஜித் தான் காசுகளை கொடுத்து வடக்கு கிழக்கிலே விகாரைகள் எழுப்ப வேண்டும் என்று குரல் கொடுப்பவரும் சஜித் என்பது பதிவிட முடிய நான் பதிவிடுகிறேன். ஆகவே சஜித் இன்றைக்கு அம்பாறை தொடக்கம் மணலாறு வரைக்கும் சிங்கள குடியேற்றம் வந்துவிட்டது, யாரும் கேட்கவில்லை. ஆனால் திரும்பவும் சஜித்துக்கு வாக்கு போடுவதனால் இன்னும் ஒரு ஐந்து விகாரைகள் எழும்புவதற்கு சந்தர்ப்பம் இருக்கு. அதற்கு என்ன டீல் சுமந்திரன் ஐயா அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டார் என்பதை பகிரங்கப்படுத்த முடியுமா?
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு தீர்மானம் தொடர்பாக அரசியல் ஆய்வாளர் சி ஆர் ஜோதிலிங்கம் கருத்து தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் நடந்த தமிழரசு கட்சியினுடைய கூட்டத்தில் தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணி சில மூன்று தீர்மானங்களை எடுத்திருக்கின்றது. அதில் ஒரு தீர்மானம் சயித் பிரேமதாசாவை ஆதரிப்பது என்பது ஒரு தீர்மானம். இரண்டாவது தீர்மானம் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் அந்த போட்டியிலிருந்து விலக வேண்டும் என்பது இரண்டாவது தீர்மானம். மூன்றாவது தீர்மானம், ஏற்கனவே இந்த இந்த விவகாரம் தொடர்பாக பொது வேட்பாளர்களுக்கு ஆதரவாக கருத்துகள் தெரிவித்த போதும் அதனை நாங்கள் கணக்கெடுக்கப் போவதில்லை, அதனை நாங்கள் விட்டுவிடுகிறோம். ஆனால் இனிமேல் இவ்வாறான கருத்துக்களை அல்ல ஆதரவாக பிரச்சாரத்தை எவரும் செய்யக்கூடாது, செய்தால் விளக்கம் கோருவோம் என்கின்ற தீர்மானம். இதில் இந்த முதலாவது தீர்மானத்தை பொறுத்தவரை இல்லை, அதாவது சயித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை மத்திய குழு தனித்தெடுக்கலாமா என்கின்ற கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் இது ஒரு முக்கியமான தீர்மானம். முக்கியமான தீர்மானத்தை பொதுச்சபை எடுக்கணுமே தவிர மத்திய குழு ஒரு நாளுமே எடுக்க முடியாது. இதுல மத்திய குழுவிலையும் கூட தலைவரும் இருக்கையில, முக்கிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கையில, முக்கியமான உறுப்பினர்களும் இருக்கையில. அப்ப இதிலே ஒரு சூழ்ச்சித்தனமாக இந்த தீர்மானத்தை சுமந்திரன் அவர்கள் எடுத்திருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும். அதிலேயும் மிக முக்கியமான விடயம் என்னென்று சொன்னால், இதற்கு முதல் கூட்டத்தில தான் சமஷ்டியை ஆதரிப்பவர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் ஆதரவு கொடுப்போம் என ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார். இன்றைக்கு சைத்துக்கு ஆதரவு கொடுப்போம் என்று சொல்லி தீர்மானத்தை நிறைவேற்றி நிறைவேற்றியிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் சைத் என்ன சமஷ்டியை ஏற்றுக்கொண்டாரா? இல்லைன்னா மக்களை மடியர்கள் என்ன நினைக்கிறார்களா இவர்கள்? அவர்கள் கட்சியினுடைய ஒழுங்கு ஒழுங்கு கம்மியாக அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதா இல்லையான்றதை கட்சி தீர்மானிக்கட்டும். ஆனால் மக்களுக்கு இவர்கள் சொல்கின்ற விடயம் என்ன? அதாவது ஒரு ஒரு முதலாவது கூட்டத்தில் சமஷ்டிக்கு ஆதரவு, சமஷ்டியை ஏற்றுக்கொண்டவர்களை தான் ஆதரிப்போம் என்று சொல்லி தீர்மானத்தை நிறைவேற்றார்கள். அடுத்த கூட்டத்தில் சமஷ்டி சமஷ்டியை ஏற்றுக்கொள்ளாத சைத்துக்கு ஆதரவு என்று சொல்லி தீர்மானத்தை எடுத்திருக்கிறார். அப்படி என்றால் மக்களை இவர்கள் என்ன பேன் பித்தர்கள் என்று நினைக்கிறார்களா? இவர்கள் எல்லாம் தமிழ் மக்களுக்கான தலைவர்களாக இருக்க தகுதியானவர்களா? இவர்களை எல்லாம் தமிழ் அரசியலில் இருந்து ஒதுக்க வேண்டியது தமிழ் மக்களுடைய கடமை என்று நான் கருதுகின்றேன்.
இதில் இந்த இந்த விடயத்தில் இந்த விடயம் தொடர்பாக தமிழ் மக்கள் மிகவும் கவனமாக கவனமாக தங்கள் அந்த விடயத்தை நன்கு உணர்ந்து அதனை புரிந்து கொண்டு தங்களுடைய எதிர்ப்பை காட்டுவதற்கு தயங்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய அபிப்பிராயம். நன்றி.
கட்சியின் kilinochi முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சண்முகராஜா ஜீவராஜா. நேற்றைய தினம் எமது மத்திய குழு மீட்டிங்கில் அன்று சுமந்திரன் ஐயா அவர்களால் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. சஜித்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறது என்று அவர் ஏகமனதாக தனிமையில் அவர் கூறியிருக்கிறார். உண்மையாகவே அதில் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா ஐயாவும் இல்லை, தலைவர் தெரிவிலே வெற்றி பெற்ற சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயாவும் இல்லை. இவர் என்ன அபிப்பிராயத்தில் அவரை ஆதரிக்கிறார்? அவர் தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய போகிறார்? எட்டு பாராள எட்டு ஜனாதிபதி வந்தும் ஒன்பதாவது ஜனாதிபதிக்கு சுமந்திரன் அணி என்பதே இதற்கான ஆதரவை தெரிவிக்கிறார் தவிர மற்றும்படி இலங்கை தமிழரசு கட்சியில் kilinochi மாவட்டமும் திருகோணமலை மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டம் பப்ளிக்காக மக்களுக்கு அறிக்கை விட்டிருக்கிறது, நாங்கள் பொது வேட்பாளரைத்தான் ஆதரிப்போம் என்று. ஆகவே எமது கட்சியை பிளவுபடுத்தும் நோக்கத்திலே சுமந்திரன் அவர்கள் செயல்படுகிறார் என்பது ஆணித்தரமாக விளங்குகிறது. இன்று நேற்று அவர் வெளியிட்ட அதே கருத்தை இன்று ஈபிடிபி சந்திரகுமார் அவரும் சஜித்துக்கு ஆதரவு தெரிவிப்பதாக இன்று சஜித்தை சந்தித்து ஆதரவு தெரிவித்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக இலங்கையில் வடக்கு கிழக்கில் ஒரு தமிழர்கள் தமிழருக்குரிய தீர்வை பெற்றுத்தர முடியாமல் இருப்பது இப்படிப்பட்ட ஒன்றெண்டு நரித்தந்திரமான கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் என்பதை ஆணித்தரமாக கூறுகிறேன். வரும் தேர்தல் இவர்களுக்கான பாடம் பக புகட்டும். ஆனால் நாங்கள் தமிழராகிய நாங்கள் எட்டு ஜனாதிபதி வேட்பாளருக்கு வாக்கு போட்டு ஒரு பிரயோசனம் இல்லை. தமிழ் வேட்பாளர் சங்குகளே உண்மையாகவே சங்கு சின்னத்துக்கு எத்தனையோ அமைப்புகள் எத்தனையோ கட்சிகள் ஆதரவு தெரிவிக்கிறது. சங்கு சின்னத்துக்குத்தான் தமிழ் மக்கள் ஏகோபித்தமாக வாக்குகளை போடுவார்கள். நாங்கள் போட்டு போட்டு கலைத்த நாங்கள். இதே சுமந்திரன் ஐயாவின் வீட்டிலே ஒரு போராளி கிடையாது, ஒரு மாவீரர் கிடையாது, ஒரு வெடிச்சத்தம் தெரியாது, ஒரு செல் சத்தம் தெரியாது, ஒரு இரத்த வடு தெரியாது. இவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எந்த பக்கத்தால் வந்தாரோ தெரியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுகள் எந்த பக்கத்தால் போனதும் தெரியாமல் இலங்கை தமிழ் கட்சியிலிருந்து விரட்டப்படுவார் என்பதை நான் இதில் ஆணித்தரமாக கூறுகிறேன். நன்றி.
சுமந்திரன் அணி சப்போர்ட் பண்ணுவதென்று பகிரங்கமாக அறிக்கை விட்டது. காரணம் என்ன? என்ன இவர்களிடமிருந்து தமிழ் மக்களுக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதை பகிரங்கப்படுத்த வேண்டும். இல்லாட்டி அவரிடமிருந்து ஏதோ பெற்றுவிட்டுத்தான் இவர் அறிக்கை விட்டிருக்கிறாரா என்று நீராவிப்பட்டியிலே அந்த புத்த ஒரு விகாரையில் உள்ள புத்த பீடத்தில் உள்ளவரை எரிக்க போது அதற்கும் சஜித் தான் அந்த காலத்தில் இருந்தவர். எத்தனையோ விகாரைகளுக்கு சஜித் தான் காசுகளை கொடுத்து வடக்கு கிழக்கிலே விகாரைகள் எழுப்ப வேண்டும் என்று குரல் கொடுப்பவரும் சஜித் என்பது பதிவிட முடிய நான் பதிவிடுகிறேன். ஆகவே சஜித் இன்றைக்கு அம்பாறை தொடக்கம் மணலாறு வரைக்கும் சிங்கள குடியேற்றம் வந்துவிட்டது, யாரும் கேட்கவில்லை. ஆனால் திரும்பவும் சஜித்துக்கு வாக்கு போடுவதனால் இன்னும் ஒரு ஐந்து விகாரைகள் எழும்புவதற்கு சந்தர்ப்பம் இருக்கு. அதற்கு என்ன டீல் சுமந்திரன் ஐயா அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டார் என்பதை பகிரங்கப்படுத்த முடியுமா?